வணக்கம். உங்கள் நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நட்சத்திரம் புனர்பூசம். நட்சத்திரத்திற்கான ராசி மிதுனம் மற்றும் கடகம். நட்சத்திர அதிபதி குரு. தெய்வம் தட்சிணாமூர்த்தி. நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தேவதை ஸ்ரீராமர். நட்சத்திர தன்மையானது உடைந்த நட்சத்திரம். நட்சத்திர கணம் தேவகணம். மிருகம் பெண் பூனை. பொதுவாக இவர்கள் பொறுமைசாலியாகவும் அமைதியான சுபாவம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். நல்ல குணத்துடன் நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் அன்புக்கும் பிரியத்திற்கும் பாத்திரமானவர்களாக விளங்குவார்கள் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். இவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். குழந்தைகள் மூலம் மன நிறைவு மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கை இவர்களுக்கு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பழக்கமும் மற்றவர்களை புரிந்து கொண்டு பக்குவமாக நடக்கும் பழக்கமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். கல்வியில் அதிக ஆர்வம் கொண்டவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். சிலருக்கு இள வயதில் திருமணம் நடக்கும். வெளியில் புகழ், அந்தஸ்து, மரியாதை போன்றவை கிடைக்கும். சற்று பருத்த உடல் வாகு உடையவர்களாக இருப்பார்கள். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சோம்பேறியாகவும் ஊர் சுற்றும் குணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.